வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வருஷம் RBI 2-3 தடவை repo இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிருக்காங்க. repo இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சனால நமக்கு என்னடா லாபம் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக நமக்கு லாபம் உண்டு. எப்பப்போ RBI repo இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கிறாங்களோ அப்பையெல்லாம் பேங்க்குங்க, எல்லா பேங்க்கும் தன்னுடைய லோனுக்கு இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கணும். தாங்க கொடுத்த லோனுடைய இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கணும். சப்போஸ் ஒரு bank ஹவுசிங் லோன் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்க, அதுக்கு 8% சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ repo இன்ட்ரெஸ்ட்டை இந்த பக்கம் RBI குறைச்சுன்னா இவங்களும் அந்த லோனுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கணும். 8லேருந்து அவங்க எவ்வளோ எவ்வளோ RBI குறைச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் இந்த பக்கம் லோனுக்கு குறைக்கணும். ஸோ அப்போது நமக்கு வட்டி கம்மியாக தான் சார்ஜ் பண்ணுவாங்க. நமக்கு வட்டி கம்மியாக தான் சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, RBI குறைச்சதுமே இவங்களும் ஆட்டோமேட்டிக்காக லோனுக்கு இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிருவாங்க. எல்லா பேங்க்கும் அப்படி தான் இன்ட்ரெஸ்ட்டாக குறைச்சிருவாங்க. சப்போஸ் 1-2 தவறி போகிறதும் உண்டு. 1-2க்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டை குறைக்காமல் போகிறதும் உண்டு. அது மாதிரி ஏதாவது விடுபடுறதும் உண்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த லோனை ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருக்கா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பேங்க்கில் குறைச்சிருக்காங்களான்னு நீங்கள் அதை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க, பார்த்துங்க, வெரிஃபை பண்ணிக்கங்க. சப்போஸ் உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அவங்க குறைக்காமல் இருந்தால் நீங்கள் பேங்க்குக்கு போய் bank மேனேஜரை பார்த்து, சார் இது மாதிரி repo இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சதுனால எல்லாத்துக்கும் லோன் இன்ட்ரெஸ்ட்டு குறைச்சிருக்காங்க, ஆனால் என்னுடைய அக்கௌண்ட்டில் என்னுடைய லோனுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு குறையில, இது ஏன் சார், இதை குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிங்கன்னா அவங்க அதை என்னன்னு வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு குறைக்க வேண்டியதாக இருந்தால் கண்டிப்பாக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சி கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு பிடித்தம் அந்த இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுறது வந்து வெகுவாக குறைஞ்சிரும். 0.25% இருந்தாலும் நமக்கு ரொம்ப குறையும், 0.5% இருந்தாலும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் குறையும். 0.25% தானே 0.5% தானேன்னு விட்டுறாதீங்க. அதை நீங்கள் பேங்க்குக்கு போய் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க குறைக்காமல் இருந்தால் பேங்க்குக்கு போய் மேனேஜர்கிட்ட பார்த்து பேசி அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிங்க. ஸோ இந்த விஷயத்தை உங்களுக்கு கன்வே பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் இது மாதிரி லோன் வாங்கியிருந்தால் அவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்கள். அவங்களும் செக் பண்ணி பார்த்துக்கிட்டோம். அப்படி இன்ட்ரெஸ்ட் குறையாமல் இருந்தாக்க, குறைக்காமல் இருந்தாக்க அவங்களும் மேனேஜரை பார்த்து பேங்க்குக்கு போய் மேனேஜரை அப்ரோச் பண்ணி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைக்கிறதுக்கு பாருங்கள், பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.